கயிறை கால்களில் கட்டி உயரமான இடங்கள்ல இருந்து தலைகீழ குதிச்சு சாகச பயணம் செய்யறத பஞ்ச் ஜம்ப்னு அழைப்பாங்க. இது ஒரு சாகச பயணமா இருந்தாலும் ஒரு சிலருக்கு இது துர்மரணமா கூட முடிஞ்சிருக்கு. அது போன்ற ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது 1990ஆம் ஆண்டு எரிக் என அழைக்கப்படுற 22 வயது இளைஞர் அவரோட நண்பர்களோட சேர்ந்து பஞ்ச் ஜம்ப் பண்ணலான்னு முடிவெடுக்கிறாரு. அமெரிக்காவின் புளோரிடா மாநிலத்தில் உள்ள ஒயிட் ஹால் என்ற மலைக்கு அவரும் அவரோட நண்பர்களும் பயணிக்கிறாங்க. அவரோட கடைசி பயணம் இதுவா தான் இருக்க போகுதுன்னு அப்போ எரிக்குக்கு தெரியாது. எரிக்கும் அவரோட நண்பர்களும் போக வேண்டிய அந்த சின்ன விமானம் அங்க தயாரா நின்னுச்சு. எல்லாரும் இப்ப சந்தோஷமா விமானத்துல இருந்தாங்க. அவங்களோட சேர்த்து சாகச பயணங்கள் ஏற்பாடு பண்ற டீமும் கூடவே இருந்தாங்க. இப்போ விமானம் நடுவானத்துல போதுமான உயரத்துல பறக்க ஆரம்பிக்குது. எரிக் மற்றும் அவரோட நண்பர்களுக்கு குதூகலமும் ஆர்வமும் தாங்க முடியல. அவரோட 22 வயதுக்கேற்ற துடிப்பும் சாகசங்களை விரும்புற மென்டாலிட்டியும் கூடவே சேர்ந்து எரிக் இப்போ விமானத்தோட விளிம்பு கிட்ட வந்து நிக்கிறாரு. பஞ்சி ஜம்ப் டீம் இப்போ தேவையான கயிறு மற்றும் டூல்ஸை அவரோட கால்களில் பொருத்த ஆரம்பிக்கிறாங்க. விமானத்தோட வெளிப்பக்கமா பார்த்துட்டு நின்றுட்டு இருந்த எரிக் இப்போ ரொம்பவும் உற்சாகமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அதே சமயம் கயிறு முழுமையா பொருத்தப்படல. அந்த ஆபரேட்டர் எரிக்கோட தோள்களை தட்டி கொஞ்சம் முன்னேறுபடி சைகை காட்டுறாரு. அதை தவறுதலா புரிஞ்சுக்கிட்ட எரிக் இப்போ எந்த விதமான பாதுகாப்பும் இன்றி விமானத்திலிருந்து குதிச்சாரு. ஆனா எரிக் உயிர் பழைக்கல, அவரு மரணம் அடைஞ்சாரு. இந்நாட்கள்ல எரிக்கோட தவறுதலான புரிதலால இந்த பயங்கரமான ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா பஞ்ச் ஜம்ப் செக்யூரிட்டிய சேஃப்டிய இன்னும் அதிகரிக்கப்பட்டது. வினோதமான, மர்மமான, திகிலான பல வீடியோக்களை இன்னும் தொடர்ந்து பார்க்க Mask Mode சேனலை ஃபாலோ பண்ணுங்க.